வணக்கம். கருட புராணம் பத்தின ஒரு விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு இந்த புராணத்தை ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. கருட புராணம்னு சொன்னாலே பொதுவா எல்லாருக்கும் நரகம், தண்டனை இதுதான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா ஆமா, அதுதான் பரவலா இருக்கு.
ஆனா அது ஒரு சின்ன பகுதி தான். வியாசர் எழுதின 18 புராணங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதோட நோக்கம் பயமுறுத்துறது மட்டும் இல்ல, வாழ்க்கை, இறப்பு, கர்மா, தர்மம்னு நிறைய விஷயங்களை பத்தி பேசுது.
கரெக்ட். கருடனோட பிறப்பு, அவங்க அம்மா பட்ட கஷ்டம், அப்புறம் அமிர்தத்துக்காக அவன் செஞ்ச அந்த வீர சாகசம், கடைசியில மகாவிஷ்ணு கொடுத்த உபதேசம்னு எவ்வளவோ இருக்கு இதுல. வெறும் தண்டனையை மட்டும் பார்க்காம இந்த முழு பார்வையும் உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். வாங்க உள்ள போலாம்.
சரி, முதல்ல கருடன் எப்படி பிறந்தான், அதுக்கான சூழல் என்னன்னு பார்க்கலாம். இது வெறும் கருடனோட கதை மட்டும் இல்ல, மகாவிஷ்ணு கருடனுக்கு சொன்ன உபதேசங்கள் அடங்குனதுனால இதுக்கு கருட புராணம்னு பேரு. வைணவத்துல இது ரொம்ப முக்கியம்.
கதை ஆரம்பிக்கிறதே காசிப முனிவர்ல இருந்து தானே. பிரம்மாவோட வழியில வந்தவர். அவரு தக்ஷனோட மகள்கள் வினதை, கத்ருன்னு பல பேரை கல்யாணம் பண்றாரு.
ஆமா, அதுல வினதைக்கும் கத்ருவுக்கும் குழந்தை இல்லாம இருக்கு. ரெண்டு பேரும் புருஷனை நினைச்சு தவம் இருக்கிறாங்க. அப்போ காசிபர் வரம் கொடுக்கறாரு. கத்ருவுக்கு ரொம்ப பலமான 104 நாக பசங்களும் ஒரு பொண்ணும், வினதைக்கு அவங்கள விட பலமான 2 பசங்களும் பிறப்பாங்கன்னு சொல்றாரு.
ஓ,
யாகத்தோட பலனா கத்ருவுக்கு 105 முட்டையும் வினதைக்கு 2 முட்டையும் கிடைக்குது.
இதுக்கு நடுவுல காசிபர் ஒரு யாகம் நடத்தும்போது இந்திரன் ஏதோ சின்ன தப்பு பண்ணிடுறான் இல்லையா?
ஆமா, கட்டை விரல் சைஸ்ல இருந்த வாழைக்கிழியர் முனிவர்களை கிண்டல் பண்ணதுக்கு உன்னை விட பலமான ஒருத்தங்கிட்ட நீ தோத்து போவேன்னு சாபம் வாங்கிடுறான்.
இது அப்புறம் கருடனோட சண்டைக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்கு.
கரெக்ட். அப்புறம் ஒரு 500 வருஷம் கழிச்சு கதிரோட முட்டை இங்க பொரிக்குது. ஆதிசேஷன், வாசுகி அப்படி 104 நாகப்பாம்புகளும் சலர்காரன்னு ஒரு மகளும் பிறக்குறாங்க.
இத பார்த்துட்டு வினதைக்கு ஒரு அவசரம் வந்துருது.
ஒருவேளை பொறாமையா கூட இருக்கலாம். ஒரு முட்டைய அவசரப்பட்டு உடைச்சிடுறான்.
அதுல இருந்தா அருணன் பிறக்குறான். ஆனா முழு வளர்ச்சி இல்லாம.
ஆமா, கால் சரியா வளராத அருணன் அம்மா மேல கோவப்பட்டு நீ உன் தங்கச்சி கத்ருவுக்கு அடிமையா போவேன்னு சாபம் கொடுத்துடுறான்.
ஐயோ!
அப்புறம் கொஞ்சம் மனசு மாறி உன்னோட அடுத்த பையன் உன்னை காப்பாத்துவான்னு சொல்றான். இந்த அருணன் தான் பின்னால சூரியனோட தேரோட்டியானான்.
அந்த சாபம் எப்படி பளிச்சுது?
அது இந்த சுவாரஸ்யமான கதை. ஒரு நாள் வினையும் கத்ருவும் இந்திரனோட வெள்ளை குதிரை உச்சை சிரவச பாக்குறாங்க.
ஓ, அந்த குதிரையா?
ஆமா, கத்ரு வேணும்னு பாத்தியா அதோட வால்ல கருப்பு இருக்குன்னு சொல்றா. வினவ இல்லவே இல்லைன்னு சொல்ல, சரி வால் கருப்பா இருந்தா நீ எனக்கு அடிமை, இல்லன்னா நான் உனக்கு அடிமைன்னு பந்தயம் கட்டுறா கத்ரு.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குமே.
இருக்கு. கத்ரு தன்னோட நாகா பிள்ளைங்கள்ல ஒன்ன கூப்பிட்டு அந்த குதிரையோட வால்ல கருப்பா போய் ஒட்டிக்க சொல்றா.
ஓஹோ.
அதே மாதிரி அது செய்ய கத்ரு பந்தயத்துல ஜெயிச்சிடுறா. சொன்ன மாதிரியே வினதை கத்ருக்கு அடிமையாகிடுறா.
அருணனோட சாபம் பளிச்சிருச்சு.
இதுதான் கருடன் பொறக்கறதுக்கு முன்னாடி நடந்ததா? ரொம்ப கஷ்டமான நிலைமைதான்.
ஆமா, இதுக்கப்புறம் தான் கருடனோட என்ட்ரி, அவனோட வீர தீர செயல்கள் எல்லாம் ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 500 வருஷம் கழிச்சு, அதாவது மொத்தம் 1000 வருஷம் ஆச்சு. வினதையோட ரெண்டாவது முட்டை பொரிஞ்சு பயங்கர சக்தியோட ஒரு ஒளிப்பிழம்பா கருடன் பிறக்கிறான்.
ஆனா பொறந்தும் என்ன பிரயோஜனம்? அம்மா அடிமையா இருக்கிறதால இவனும் கத்ருவுக்கும் அந்த நாக பிள்ளைங்களுக்கும் அடிமை வேலை செய்ய வேண்டியதா போச்சு.
ஆமா, தன் பெரிய ரெக்கைகள்ல அந்த நாகங்களை சுமந்துக்கிட்டு அங்க இங்க அலையறான். அவனோட சக்திக்கும் தகுதிக்கும் இது ரொம்ப கேவலமா தெரியுது. மனசு உடைஞ்சு அம்மா கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு கேக்குறான்.
உண்மை தெரிஞ்சதும் கருடனுக்கு கோபம் வந்திருக்குமே.
பயங்கர கோபம். அப்போ நாரதர் வந்து ஒரு ஐடியா கொடுக்கறாரு. இந்த பாம்புகளுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்னு அவங்கள தன் முதுகுல ஏத்திக்கிட்டு சூரியன் பக்கத்துல பறந்து போறான்.
அப்பா, சூடு தாங்க முடியாம கத்திருப்பானுங்களே.
அதானே, நாகங்கள்லாம் அலறுதுங்க. அப்போ அவங்கள காப்பாத்த தேவலோக அமிர்தம் வேணும்னு ஒரு நிலை வருது.
இதுதான் சான்ஸ்ன்னு கருடன் யூஸ் பண்ணிக்கிட்டானா?
ஆமா, நான் அமிர்தம் கொண்டாரேன், ஆனா எனக்கும் என் அம்மாவுக்கும் இந்த அடிமத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கணும்னு கண்டிஷன் போடுறான். வேற வழி இல்லாம கத்ரும் நாகங்களும் ஒத்துக்கிறாங்க.
சரி, அப்புறம்?
தேவலோக பயணம் எப்படி இருந்துச்சு?
அம்மா கிட்டயும் அப்பா காசிபர் கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறான். வழியில பசிக்குது. அப்போ யாருமே இல்லாம தப்பு தப்பா கொலை தொழில் செஞ்சு வாழ்ந்தவங்கள புடிச்சு சாப்பிடுறான். அப்புறம் தேவலோகம் போய் சேர்றான்.
அங்க இந்திரன் சும்மா இருப்பானா?
இல்லையே, தேவர்களோட கூட்டிக்கிட்டு சண்டைக்கு வரான். ஆனா கருடனோட சக்தி முன்னாடி நிக்க முடியல. விஷ்ணுவோட அருள்கர கருடனுக்கு இருக்கு. எல்லா அஸ்திரங்களையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுறான்.
அப்புறம் அமிர்த கலசம்.
அத காவல் காத்துட்டு இருந்த ரெண்டு பெரிய விஷப்பாம்புகளை கொன்னுட்டு அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புறான்.
அப்போதான் இந்திரன் வஜ்ராயுதத்தை யூஸ் பண்றானா?
ஆமா, ஆனா கருடன் அந்த ஆயுதத்துக்கு மரியாதை கொடுக்கணும்னு தன்னோட ரெக்கையில இருந்து ஒரே ஒரு இறக மட்டும் உதிர்த்து விட்டு, நாம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, என்ன நீ ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அமிர்தத்தோட போயிடுறான். வாவ்! அவனோட வீரம் மட்டுமில்ல, அந்த சமயத்துல அவன் காட்டின அந்த நிதானம், தர்ம உணர்வு அபாரம். இந்த வீரச் செயல்களால தான் மகாவிஷ்ணுவே அவன் முன்னாடி தோன்றி உபதேசம் பண்றாரு இல்லையா?
மிகச்சரியா சொல்லிங்க. இதுதான் கருட புராணத்தோட முக்கியமான பகுதி. கருடனோட சக்தி, தாய்ப்பாசம், தர்மம் இதையெல்லாம் பார்த்து மகாவிஷ்ணு அவன் முன்னாடி வராரு. கருடன் அவரை வணங்கி இந்த உலகம், உயிர், வாழ்க்கை, சாவுன்னு பல கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறான். இங்க தான் கருட புராணத்தோட தத்துவங்கள், வாழ்வியற் போதனைகள் எல்லாம் வெளிப்படுது.
முதல்ல என்ன சொல்றாரு? ஜீவராசிகள் பத்தியா?
ஆமா, மொத்தம் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்குன்னு சொல்லி அதை 4 வகையா பிரிக்கிறாரு. அண்டஜம், முட்டையிலிருந்து வர்றது, பறவை, பாம்பு மாதிரி.
சரி.
உற்புஜம், பூமியிலிருந்து முளைக்கிறது, செடி கொடி மாதிரி. ஜராயுஜம், கருப்பையிலிருந்து பிறக்கிறது, மனுஷங்க மிருகங்க மாதிரி. ஸ்வேதஜம், வியர்வையிலிருந்து வர்றது, புழு கொசு மாதிரி.
ஓ, இதுல மனுஷ பிறவி ரொம்ப அரிதானதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, பல பிறவிகளோட புண்ணியம் இருந்தாதான் மனுஷனா பிறக்க முடியும்னு விஷ்ணு சொல்றாரு. காரணம் நம்ம கிட்ட இருக்கிற பகுத்தறிவு.
ஆனா இந்த பிறவியிலையும் கஷ்டம் வர்றதுக்கு காரணம் என்னவா?
நம்மோட ஐம்புலன்கள் வழியா வர்ற ஆசைதான் காரணங்கிறாரு. ஆசைதான் எல்லா துக்கத்துக்கும் அழிவுக்கும் வழியாம். அதனால மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
அப்புறம் கர்மா, மறுபிறவி, இது ரொம்ப முக்கியமான டாபிக் ஆச்சே.
ஆமா, கர்மானா என்ன? நாம செய்யற செயல்களும் அதோட விளைவுகளும் தான். இந்த பிறவியில நாம செய்யற நல்லது கெட்டது நம்ம அடுத்த பிறவிய எப்படி தீர்மானிக்குதுன்னு விஷ்ணு விளக்கமா சொல்றாரு.
எப்படி?
நல்ல ஒழுக்கத்தோட தர்ம வழியில வாழ்ந்தா அடுத்த பிறவி நல்லபடியா அமையும். ஏன் தேவர்களா கூட ஆகலாமா. ஆனா தப்பான வழியில போனா அடுத்த பிறவி ரொம்ப மோசமா இருக்கும். விலங்கு, புழு, பூச்சி, ஏன் முச்செடியா கூட பிறக்க வேண்டியது வரும்னு எச்சரிக்கிறாரு.
இதுக்கு சில உதாரணங்கள் கூட சொல்றதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ரொம்ப கடுமையா பேசுறவன் தேளா பொறப்பானா, யாருக்கும் உதவாம சுயநலமா வாழ்றவன் வவ்வாலா பொறப்பானா, துரோகம் செஞ்சவன் நரி இல்ல கழுதையா பொறப்பானா, அடுத்தவங்க பொருளை ஆட்டைய போட்டவன் ஓனாயா பொறப்பானா. இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு.
ஓ,
இதோட நோக்கம் என்னன்னா, நாம செய்யற ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் ஒரு விளைவு இருக்குன்னு ஆழமா புரிய வைக்கிறது தான்.
தானம் பண்றத பத்தியும் சொல்றாரு இல்லையா?
கண்டிப்பா. மனசு சுத்தமா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கிற தானத்துக்கு தான் பலன் அதிகம். உயிரோடு இருக்கும்போதோ இல்ல சாகுற நேரத்திலயும் செய்யற தானம் ரொம்ப சிறந்ததுங்கிறாரு.
ஆனா தேவையில்லாத பொருளை தானம் பண்றது பாவம்னு சொல்றாரே.
ஆமா, வயசான மாடு, பயிர் விளையாத நிலம், இதையெல்லாம் தானம் கொடுக்கறது பாவம். நம்ம வருமானத்துல ஒரு பகுதியை தர்மத்துக்கு செலவு பண்றது நம்ம கடமை அப்படின்னு சொல்றாரு.
எல்லா தர்மத்திலயும் முக்கியமானது அகிம்சைன்னு சொல்றது சரிதானே?
மிகச்சரி. எந்த உயிருக்கும் மனசால கூட தீங்கு நினைக்காம இருக்கிறது தான் அஹிம்சை. மாமிசம் சாப்பிடுறது பாவம்னு சொல்றதோட இல்லாம அதை வாங்கி கொடுக்கறது, சாப்பிட சொல்றது கூட பாவங்கிறாரு.
ஏன்னா வாங்குறவங்க இருக்கிறதால தான் விக்கிறவங்களும் இருக்காங்கன்னு சொல்றாரா?
அதேதான், அந்த பாவத்துல ரெண்டு பேருக்குமே பங்கு உண்டுன்னு சொல்றாரு.
சரி, இந்த வாழ்வியல் நெறிகளையெல்லாம் மீறினா என்ன ஆகும்?
இங்கதான் இந்த பயங்கரமான நரகங்கள் பத்தின விவரங்கள் வருது இல்லையா?
ஆமா, உயிர் எப்படி பிரியுதுன்னு ஆரம்பிச்சு மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு விவரிக்கிறாரு. சாதாரணமா கண்ணு, மூக்கு, வாய், காது வழியா உயிர் பிரியுமா? விபத்துனா உடம்புல இருந்து. ஆனா ஞானிகளுக்கு உச்சந்தலை வழியா பிரியுமா? பாவம் செஞ்சவங்களுக்கு ரொம்ப வேதனையோட பிரியுமா?
உயிர் பிரிஞ்சதும் யமதூதர்கள் வருவாங்களாமே?
ஆமா, பயங்கரமான தோற்றத்தோட வந்து பாசக்கயிறால அந்த உயிலை கட்டி கட்ட விரல் அளவுக்கு ஒரு சூக்ஷ்ம சரீரமா மாத்தி யமலோகத்துக்கு இழுத்துட்டு போவாங்களாம். ஆனா உடனே இல்ல.
அப்புறம் யமனோட உத்தரவுப்படி அந்த உயிர் 12 நாளைக்கு செத்தவங்க வீட்டை சுத்தியே இருக்குமா.
அந்த 12 நாள் செய்யற சடங்குகளுக்கு ஏதோ காரணம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல?
இருக்கு. அந்த 12 நாளும் உறவினர்கள் வைக்கிற பிண்டத்தால தான் அந்த உயிருக்கு ஒரு புது சூஷ்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா உருவாகுமா. முத நாள் தலை, ரெண்டாம் நாள் கழுத்துன்னு 10ஆம் நாள் முழு உருவம் கிடைக்குமா. 13ஆம் நாள் தான் யமதூதர்கள் அந்த உயிரை இழுத்துட்டு யமலோக பாதைக்கு போவாங்களாம்.
அந்த பாதை எப்படி இருக்கும்?
பாவம் செஞ்சவங்களுக்கு ரொம்ப கொடூரமா இருக்குமா. பல ஆயிரம் மைல் தூரம். வழியில பைதரணி நதின்னு ரத்தமும் சீலும் ஓடுற ஒரு ஆறு, கூர்மையான முள்ளுக்காடு, கொடிய மிருகங்கள், எரிக்கிற வெயிலு, உறைய வைக்கிற குளிர்னு தாங்க முடியாத கஷ்டமா.
ஐயையோ!
புண்ணியம் செஞ்சவங்களுக்கு
அவங்களுக்கு இந்த கஷ்டம் எதுவும் இல்லையா? தேவகணங்கள் வழிகாட்ட ரொம்ப சந்தோஷமா சுலபமா அந்த பாதையை கடந்து போவாங்களாம்.
அந்த பாதையில போகும்போது பாவம் செஞ்ச உயிர் புலம்புமாமே. ஆமா, ஐயையோ, பொண்டாட்டி புள்ளைங்க சொத்து பத்துன்னு எதுவுமே கூட வரலையே, தப்பு தப்பா சம்பாரிச்சதெல்லாம் வீணா போச்சுன்னு அழுது புலம்புமா. அப்போ யமதூதர்கள் பாவம் செய்யும்போது இதெல்லாம் யோசிக்கலையா, இப்போ அழுது என்ன பிரயோஜனம்னு அடட்டி இழுத்துட்டு போவாங்களாம்.
யமலோகத்தை அடைஞ்சதும்
அங்க சித்திரகுப்தன் அந்த ஆத்மாவோட பாவ புண்ணிய கணக்க படிப்பாரு. யமதர்மராஜா தீர்ப்பு சொல்வாரு. பாவி கண்ணுக்கு யமன் பயங்கரமாவும் புண்ணியவானுக்கு சாந்தமாவும் தெரிவாராம்.
அப்புறம் தான் தண்டனை, அதாவது நரகங்கள் வருது. மொத்தம் 84 லட்சம் நரகம்னு சொல்றாங்க.
ஆமா, அதுல 28 ரொம்ப கொடுமையானதுன்னு விவரிக்கிறாங்க. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு நரகம்.
சில உதாரணங்கள் சொல்லுங்களேன்.
திருட்டு, அடுத்தவங்க மனைவி குழந்தைய கடத்திட்டு போறதுக்கெல்லாம் தமிசரம்னு ஒரு நரகம். புருஷனையோ பொண்டாட்டியோ ஏமாத்துனா அந்த தமிசரம். பொய் சாட்சி சொன்னா ரௌரவம்.
ஓ,
தர்மம் செய்யாம இருந்தா அசிய பத்திரம்னு கத்தி மாதிரி இலை இருக்கிற சாட்டையால அடிப்பாங்களாம்.
அப்பா,
லஞ்சம் வாங்கினா திமிரா இருந்தா பன்றிமுகம், தப்பான உறவு வச்சுக்கிட்டா வஜ்ர கண்டகம்னு பழுக்க காய்ச்சின இரும்பு தூணை கட்டி பிடிக்க சொல்லுவாங்களாம். இப்படி நிறைய இருக்கு.
கேட்கவே ரொம்ப கடுமையா இருக்கு. ஆனா நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி இதோட நோக்கம் பயமுறுத்துறது இல்ல, தப்பு செஞ்சா இவ்வளவு மோசமான விளைவு வரும்னு சொல்லி அதுல இருந்து தடுக்கிறது தான் இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு வகையில உருவகமா கூட இருக்கலாம், தப்போட தீவிரத்தை உணர்த்துறதுக்காக. சரி, அடுத்ததா கருடன். பூலோகம் நரகம் இல்லாம வேற உலகங்கள் இருக்கா? ஏன் சில பேர் ஆவியா அலையறாங்கன்னு கேக்குறான்.
அதுக்கு விஷ்ணு என்ன பதில் சொல்றாரு?
பூலோகம் இல்லாம மேல 7 உலகங்கள் இருக்குங்கிறாரு. பூர்லோகம், ஸ்வர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம், அதுக்கு மேல வைகுண்டம், சிவலோகம்னு. அதே மாதிரி கீழே 7 உலகங்கள்: அதலம், விதலம், சுதலம், தலாதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம்னு.
சரி, ஆவியா அலையறது, அதாவது பிரேத ஜென்மம், அது யாருக்கு வரும்?
முக்கியமா அடுத்தவங்களை ஏமாத்தி சொத்து அபகரிச்சவங்க, குளம், சத்திரம், கோவில் நிலம் மாதிரி பொது சொத்து ஆட்டைய போட்டவங்க, அப்புறம் தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் முக்தி கிடைக்காம ஆவியா அலைஞ்சு அவங்க குடும்பத்தையே கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்றாரு.
எப்படி கஷ்டப்படுத்துவாங்க?
கனவுல வந்து பயமுறுத்துறது, வீட்ல கெட்டது நடக்கிறது, வம்சம் வளராம தடுக்கிறது, நல்லது செய்ய விடாம தடுக்கிறதுன்னு பலவிதமா தொல்லை கொடுப்பாங்களாம்.
இதுக்கு பரிகாரம் என்ன?
புண்ணிய ஸ்தலங்கள்ல குளிக்கிறது, அவங்க பேர்ல தான தர்மம் பண்றது, பசுதானம் பண்றது, முக்கியமா தென்னை, அரசு, வேம்பு மாதிரி மரம் நடுறது, பித்ருக்களுக்கு சரியா திதி தர்ப்பணம் பண்றது, இதெல்லாம் செஞ்சா அந்த ஆத்மா சாந்தி அடையும், குடும்பமும் நல்லா இருக்கும்னு சொல்றாரு.
இதுல குழந்தைங்களோட பாவம் பத்தி ஒரு விஷயம் சொல்றாரே.
ஆமா, 12 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க செய்யற தப்புக்கு அவங்கள தண்டிக்க முடியாதாம். யமனோ அரசனோ தண்டிக்க முடியாதாம். அந்த பாவம் பெத்தவங்களையோ இல்ல வளர்த்தவங்களையோ தான் சேரும்னு சொல்றாரு.
ஓ சரி. இவ்ளோ விஷயங்களையும் கேட்ட கருடனுக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆமா, சாமி இதெல்லாம் ஓகே, நான் தேவர்களோட சண்டை போட்டேன், நாகங்களை துன்புறுத்தினேன், வழியில சிலரை கொன்னு சாப்பிட்டேன், எனக்கும் பாவம் உண்டான்னு கேக்குறான்.
இதுக்கு விஷ்ணு என்ன சொல்றாரு?
ரொம்ப அழகா பதில் சொல்றாரு. கருடா, நீ ஒரு பறவை, மாமிசம் சாப்பிடுறது உன்னோட இயல்பு, அது பாவம் இல்ல. நீ உன் அம்மாவோட விடுதலைக்காக சண்டை போட்ட, அது தர்மயுத்தம். எல்லாத்துக்கும் மேல நீ என்கிட்ட சரணடைஞ்சிட்ட, உனக்கு எந்த பாவமும் இல்லைன்னு சொல்லி அபயம் கொடுக்கறாரு.
அது மட்டும் இல்லாம வரமும் கொடுக்கறாரே.
ஆமா, கருடனோட பக்தி வீரத்தை பாராட்டி தன்னோட நிரந்தர வாகனமா, தன்னோட கொடியோட சின்னமா ஏத்துக்கிறாரு. எல்லா உலகத்தையும் சுத்தி பார்க்கிற வரத்தையும் கொடுக்கறாரு.
இதுக்கு நடுவுல அமிர்தத்தோட திரும்பி வரும்போது இந்திரன் வந்து பேசுறானே.
ஆமா, ஒரு சமரச பேச்சு. கருடா, நாம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, காசிப்பூரோட பிள்ளைங்க, அமிர்தம் தேவர்களுக்கு சொந்தம். நீ இதை உன் சித்திக்கிட்ட காட்டி அம்மாவை மீட்டதும் அவங்க குளிக்க போகும்போது நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்றான்.
கருடன் சரின்னு சொல்லிட்டு பதிலுக்கு ஒரு வரம் கேக்குறானே.
கரெக்டு. என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தின அந்த நாகப்பாம்புகள்லாம் இனிமே என் சாப்பாடு ஆகணும்னு கேட்கறான். இந்திரனும் அந்த வரத்தை கொடுக்கறான். அன்னையிலிருந்து தான் கருடனுக்கும் பாம்புக்கும் பகைன்னு புராணம் சொல்லுது.
அப்புறம் சொன்ன மாதிரியே கருடன் அம்மாவை மீட்டுடுறான். இந்திரன் அமிர்தத்தை எடுத்துட்டு போயிடுறான்.
ஆமா, தன் கடமையை முடிச்ச கருடன் வைகுண்டம் போய் மகாவிஷ்ணுவோட வாகனமா ஆயிடுறான்.
இப்படிதான் கதை முடியுதா?
கதை முடியல. இந்த கதைய சூதமா முனிவர் சௌனகாதி முனிவர்களுக்கு நேமிஷாரண்யத்துல சொன்னதா முடியுது. அவர் கடைசியா என்ன சொல்றாருன்னா, இந்த புராணத்துல சொன்ன தண்டனைகளை கேட்டு பயந்தாவது மனுஷங்க தப்பு செய்யாம நேர்மையா மத்த உயிர்களுக்கு தீங்கு செய்யாம தர்மத்தோட வாழணுங்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம். தண்டனைக்கு பயந்தாவது திருந்தணுங்கிறது தான் மெசேஜ்.
ஆகா, கருடபுராணம்ங்கிறது ஒரு நரகத்தையும் தண்டனையும் பத்தி சொல்ற ஒரு பயமுறுத்துற புத்தகம் மட்டும் இல்ல, அது பொறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், அதுக்கப்புறம் என்ன கர்மா, தர்மம், வேற வேற உலகங்கள், வாழ்க்கையோட அர்த்தம்னு ரொம்ப விரிவான ஒரு வழிகாட்டி.
நிச்சயமா நாம செய்யற ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கண்டிப்பா ஒரு விளைவு இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி, இந்த ஆழமான அலசலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி.
இந்த புராணத்துல விவரிச்ச இவ்ளோ கொடிய நரகங்கள், தண்டனைகள், மறுபிறவி விவரங்கள் இதெல்லாம் அப்படியே நேரடியான உண்மையா, இல்ல மனுஷன் நல்ல வழியில போகணும்னு சொன்ன உருவகங்களா?
நல்ல கேள்வி. இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலத்துல இந்த மாதிரி புராண போதனைகளோட தேவை என்னவா இருக்கணும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
இந்த விரிவான அலசல்ல எங்களோட சேர்ந்து பயணிச்ச உங்களுக்கு எங்க நன்றி.
நன்றி.
மீண்டும் வேறொரு தலைப்போட சந்திக்கலாம். வணக்கம்.